Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டுருக்கோம். நான் வந்து இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போவேணான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். மாமா வர லேட் ஆயிடுச்சு. பட் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா டைம் வந்து 5:30 மேலே ஆச்சு. இப்போ தான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கோம். மாமா வந்து ஏதோ அம்மா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு ஏதோ பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நான் மட்டும் போகல, அம்மாவும் மாமா எல்லாருமே போனோம். ஏன்னா அம்மானா மாமாவோட பெரியம்மா. ஸோ அதனால் வந்து அவங்கள கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு நாங்களும் ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். மாமா உங்கள் எல்லாருக்குமே ஒரு ஹாய் சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, அம்மா பின்னாடி உட்காந்துட்ருக்காங்க. இவங்களை கொண்டு போய் வீட்டில் விடணும். வீட்டில் விட்டுட்டு நம்மளும் ஹாஸ்பிட்டல் போகணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஹாஸ்பிட்டல் போகிற வழி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு பின்ன ஹாஸ்பிட்டலும் வந்துட்டோம். மேடமை பார்க்க வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க வந்து ஏதோ டெலிவரி போல், ஸோ அதனால் வந்து உள்ளே இருக்காங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். அதுக்கு பின்ன வந்துட்டு மாமாட்ட வந்து ஃபன் பண்ணிவிட்டு பேசிகிட்டு இருந்தோம். பார்த்திங்களா கூட்டமாக இருக்குது. அங்கே வந்து ஏதோ டெலிவரி போல், ஸோ அதனால் வந்துட்டு அங்கே கூட்டமாக இருக்குது. அதை பார்த்து பேசி சிரிச்சிட்டு இருந்தோம். அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா ப்ளட் டெஸ்ட் கூட பண்ணணும், யூரின் டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நானும் கிளம்பிட்டேன். அதுக்கு பின்ன ப்ளட் டெஸ்ட்டும் யூரின் டெஸ்ட்டும் பண்ணிட்டு வந்ததுக்கு பின்ன அமௌண்ட் கொடுக்க சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து மாமா அமௌண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஹாஸ்பிட்டலும் போயிட்டு வந்தாச்சு. 15th வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேன் பண்ணுறதுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. 15th scan பண்ணணும். அப்புறம் 24 வந்து பார்த்திங்கன்னா குளுக்கோஸ் குடிக்கணும். பின்ன வந்துட்டு பார்த்திங்கன்னா குளுக்கோஸ் குடித்ததுக்கு பின்ன வந்து ப்ளட் டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நேரமாக வர சொல்லியிருக்காங்க, சாப்பிட்டு வர சொன்னாங்க. இந்த பாருங்கள், இதுதான் வந்துட்டு எழுதி கொடுத்துருக்காங்க ஸ்கேன் பண்ணுறதுக்கு. நான் நினச்சேன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் குளுக்கோஸ் குடிக்க சொல்கிறாங்க, ப்ரைவேட்டில் அப்படி இருக்காதுன்னு நினச்சி நான் சந்தோஷப்பட்டேன். கடைசியில் பார்த்தா இங்கே ப்ரைவேட்லேயும் குளுக்கோஸ் குடிக்க சொல்லிட்டாங்க. அதுக்கு பின்ன ஹாஸ்பிட்டலாக போயிட்டு வந்துட்டு அம்மா வந்து நம்ம கூட தான் இருந்தாங்க. அதுக்கு பின்ன அம்மா கொண்டு வந்து வீட்டில் விடணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்கோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அம்மாவோட வீடு, பெரிய அம்மாவோட வீடு. அதுக்கு பின்ன வந்துட்டு அவங்க வீட்டுக்கு வந்தோம். பாருங்கள், அம்மா இறங்கி போகிறாங்க. அதுக்கு பின்ன அவங்களையும் கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு நாங்களும் அங்கே கொஞ்சம் நேரம் இருந்தோம் பேசிட்டு. அதுக்கு பின்ன வந்து ஒரு செம பசி. ஸோ அதனால சிக்கன் ரைஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கடைக்கு வந்தோம். கடைக்கு வந்துட்டு மாமா வந்து சிக்கன் ரைஸ் சாப்பிடல. மாமா வந்து ஏதோ வெஜ் ரைஸ் சம்திங் சாப்பிட்டு இருந்தாங்க. நான் வந்து சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டு வீட்டுக்கு அம்மாவுக்கும் வாங்கிட்டு வந்தேன்.
சிக்கன் ரைஸ் சாப்பிடக்கூடாது தான், பட் கொஞ்சமாக தான் சாப்பிட்டேன். அப்புறம் மாமாவுக்கு போய் வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். டைம் பார்த்தீங்கன்னா 10 மணி ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். ஸ்கேன் பண்ண சொல்லியிருக்காங்க 15ஆம் தேதி. 24 வந்துட்டு பார்த்திங்கன்னா குளுக்கோஸ் கொடுக்க ஹாஸ்பிட்டல் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பின்ன வரும்போது வந்து ஃப்ரூட் தீர்ந்துருச்சுங்களா, ஸோ அதனால் வந்து ஃப்ரூட் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் வந்து எனக்கு வயிறு வலிச்சிட்டே இருக்குது பார்த்தீங்களா அப்பப்போ சில டைம், அதனால் வந்து டேப்லெட் கொடுத்துருந்தாங்க. வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டொமக் பெயின் ஆச்சுன்னா சாப்பிட்றதுக்கு வந்துட்டு டேப்லெட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மார்னிங். அதுக்கு பின்ன வந்து இது வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், மாங்காய் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா முட்டை, இது முட்டை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பின்ன வந்து இது வந்து சோப்பு பாருங்கள், சோப் வாங்கிட்டு வந்தேன். தீர்ந்துருச்சு சோப்பு. பாருங்கள், தெரியுதா? சோப் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து முட்டை. அதுக்கு முன்ன இது வந்து ஃப்ரூட். இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் எனக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ப்ரெக்னெண்ட்டாக நான் இருக்கேன்ல, ஸோ அதனால் அங்கே ஃப்ரூட் வாங்க போனேன்னா அப்போ வந்து கடையில் வந்து அந்த அண்ணா வந்து இந்தாம்மா வச்சுக்கோ வச்சுக்கோ, இந்த எடுத்துக்கோ, உனக்கு பிடிச்சதை எடுத்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா இது நெல்லிக்காய் பாருங்கள், இது பெருசாக இருக்கும். கேமராவில் பார்த்தீங்கன்னா சின்னதாக தெரியுது, ஆனால் பெரிய நெல்லிக்காங்க இது. பெரிய நெல்லிக்காய் தான், அதுலேயுமே பெருசாக இருந்துச்சு. அதுக்கு பின்ன இது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா திராட்சை வாங்கிட்டு வந்தேன். இந்த பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? பிளாக் திராட்சை வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு பின்ன எக்ஸ்ட்ராவே அவர் வந்து நெல்லிக்காய் கொடுத்தாரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இங்கே பாருங்க, சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா நெல்லிக்காய் கொடுத்தாங்க. அதுக்கு பின்ன இது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது வந்து ஆரஞ்சு. இதை பாருங்க, பார்த்தீங்களா ஆரஞ்சு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு பின்ன இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன நான் மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, இது வந்து மாதுளம்பழம். இந்த பாருங்க, ப்ளட்டு ஊறதுக்காக வாங்கிட்டு வந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். அளவாக ஃப்ரூட்ஸ் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அளவாக ஃப்ரூட்ஸ் வாங்கினோம். இனி வந்து 15th hospital போய்ட்டு ஸ்கேன் பண்ணிவிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான். ஏன்னா இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டல் போக முடியாது தான் நான் சொல்லியிருந்தேன் வீடியோவில். பட் போகக்கூடாதுன்னு தான் இருந்தோம். பட் வந்து இன்னைக்கு கன்ஃபார்ம் வரணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் செக்கப் வந்தே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்துட்டு இன்றைக்கி போக வேண்டியதாக இருந்துச்சு. அதுவுமே நான் ஈவினிங் தான் கிளம்புனேன். அதனால போயிட்டு அம்மாவை கொண்டு போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்துட்டு 3:25க்கு அந்த வீடியோ அப்லோட் ஆகும். ஓகே, எல்லாருமே சாப்பிட்டு நல்லா தூங்குங்க. Bye, good night.